Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இருபத்தி மூன்றாம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, நிறைவேற்று அதிகார முறைமை புதிய அரசியலமைப்பு ஊடாக நீக்கம், தேர்தல் அறிக்கையில் கூறியவற்றை நிறைவேற்றுவோம் என்கிறார் விஜித ஹேரத். புதிய அரசியலமைப்பினூடாக நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை நீக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத். நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை நீக்குவது தொடர்பான யோசனை புதிய அரசியலமைப்பில் உள்ளடக்கப்படும் என்று தெரிவித்துள்ள அவர், நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை நீக்குவது தொடர்பாக எமது தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளோம் என்றும் தெரிவித்துள்ளார். கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவித்துள்ள வெளிவிவகார அமைச்சர், நாங்கள் இன மற்றும் மதவாதத்துக்கு எதிராக செயற்படுகின்றோம், நாம் அவ்வாறு செயற்படுவோம் என்ற நம்பிக்கை மக்களுக்கும் உள்ளது என்று தெரிவித்துள்ளார். தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளவற்றை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று தெரிவித்துள்ள அவர், பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டு வர வேண்டும், மக்களின் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று மக்கள் இப்போது கோருகின்றமை தெளிவான விடயம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, புலிகளின் தலைவர் பிரபாவை வாழ்த்தியவருக்கு விசாரணை. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு இரு ஆண்டுகளுக்கு முன்னர் சமூக வலைத்தளத்தில் வாழ்த்து பதிவு செய்தவரிடம் தற்போது பயங்கரவாத தடுப்பு பிரிவு போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். இரு ஆண்டுகளுக்கு முன்னர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் பிறந்தநாள் அன்று சமூக வலைத்தளத்தில் அவரது படத்துடன் வாழ்த்தி பதிவிட்டிருந்தது. அந்த பதிவுக்கு கீழ் பலரும் வாழ்த்துக்கள் தெரிவித்திருந்தனர். அவ்வாறு வாழ்த்து தெரிவித்த வவுனியா பண்டாரி குலத்தைச் சேர்ந்த இளம் குடும்பஸ்தர் ஒருவரிடமே பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் வவுனியா அலுவலகத்தில் வைத்து வாக்குமூலம் பதிவு செய்த பின்னர் விடுவித்துள்ளனர். இரு ஆண்டுகளுக்கு முன்னர் சமூக வலைத்தளத்தில் பதிவிட்ட பதிவுக்காக தற்போது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை மக்களிடையே அச்சத்தையும் விசனத்தையும் ஏற்படுத்தியுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தொடர் கொலைகள் ரகசிய திட்டம். அடுத்து வரும் நாள்களில் பத்தொன்பது கொலைகளை மேற்கொள்வதற்கு பாதாள உலக குழுக்கள் திட்டமிட்டுள்ளன என்றும் அது தொடர்பாக ரகசிய அறிக்கை ஒன்று புலனாய்வு பிரிவினரால் பதில் பொலிஸ் மா அதிபரிடம் வழங்கப்பட்டுள்ளது என்றும் கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இலங்கையிலும் வெளிநாடுகளிலும் உள்ள பாதாள உலக குழுக்களால் இந்த கொலை திட்டங்கள் தீட்டப்பட்டுள்ளன என்றும் போதைப்பொருள் வர்த்தகம் மற்றும் அதிகாரம் தொடர்பான கருத்து மோதல்களாலேயே இந்த கொலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன எனவும் கூறப்படுகின்றது. பாதாள உலக குழுக்களால் நடத்தப்படும் கொலை சம்பவங்களை தடுத்து நிறுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு அறிக்கை சமர்ப்பிக்க பதில் பொலிஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய சிரேஷ்ட பிரதி பொலிஸ் மா அதிபர்களுக்கு அண்மையில் அறிவித்துள்ளார் என்றும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இலங்கை இந்தியா பாலம் ஏற்புடைய யோசனை அல்ல, பிவிதுரு ஹெல உறுமய போர்க்கொடி. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையேயான பாலம் அமைக்கும் யோசனை நாட்டின் தேசிய பாதுகாப்பு மற்றும் சுகாதாரத்துறை உட்பட பல விடயங்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கும். எனவே அதனை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்று பிவிதுரு ஹெல உரிமையின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதயகம்மன்பில தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் பாலம் அமைக்கும் யோசனையை நாம் கடுமையாக எதிர்க்கின்றோம். இந்தியா என்ற நாடு உருவாகும் போது ஏன் இலங்கை இணைக்கப்படவில்லை? இந்தியாவை பிரிட்டன் ஆண்டபோது இந்தியா ஊடாக அல்லாமல் இலங்கையை தனியாக ஆண்டது ஏன்? இலங்கை என்பது தனி நாடாகவே இருந்து வருகின்றது. கடலால் சூழப்பட்டுள்ள எமது நாட்டுக்கென தேச எல்லை உள்ளது. நாம் இந்தியாவின் ஒரு பகுதியாக மாறியிருந்தால் மகாபாரதத்தின் ஒரு பாகமாகவே எமது நாடும் இருந்திருக்கும். தனி நாட்டுக்குரிய கட்டமைப்பை இயற்கை எமக்கு பரிசாக வழங்கியுள்ளது. எனவே பாலம் அமைத்து இயற்கை வழங்கிய பரிசை நாசமாக்கிவிடக்கூடாது. எமது நாட்டில் போலியோ ஒழிக்கப்பட்டுள்ளது, மலேரியா இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் அவ்வாறானதொரு சூழ்நிலை இல்லை. அங்கு சமூக பிரச்சனைகளும் உள்ளன. எனவே புதிய பிரச்சனைகள் உருவாக இடமளிக்கக்கூடாது. தேசிய பாதுகாப்பு, சுகாதாரம், சமூகம் உட்பட பல விடயங்களுக்கு இந்த பாலம் அமைக்கும் யோசனை ஏற்புடையது அல்ல என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, உள்ளூராட்சி தேர்தல் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி. உள்ளூராட்சி சபை தேர்தலை அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அல்லது இருபத்தி ஒன்பதாம் தேதி நடத்துவது தொடர்பாக அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் மீதான இறுதி வாக்கெடுப்பு எதிர்வரும் மார்ச் மாதம் இருபத்தோராம் தேதி நடத்தப்படக்கூடும் என்றும் தெரிகின்றது. அதனால் தேர்தலுக்கு மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியை விடவும் இருபத்தி ஒன்பதாம் தேதியே பொருத்தமானதாக இருக்கும் என்றும் கருதப்படுகின்றது. உள்ளூராட்சி சபை தேர்தல் திருத்த சட்டவரைவு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பின்னர் தேர்தலுக்கான அறிவித்தலை தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிடவுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பருத்தித்துறை பொன்னாலை வீதியை சீரமைக்க கோரி பொதுமக்கள் நேற்று போர். பருத்தித்துறை பொன்னாலை வீதியை சீரமைக்க கோரி வல்வெட்டித்துறையில் நேற்று உணவு தவிர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டதுடன் பொதுமக்களிடம் கையெழுத்தும் சேகரிக்கப்பட்டது. எமது வீதி எமக்கானது, புதிய அரசே புது வீதி அமைத்துத்தா, ஓட்டுக்காக வீடு வந்தவரே வந்த வீதியை மறந்தது ஏன் போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த வீதி கடந்த முப்பது ஆண்டுகளாக திருத்தப்படாமல் உள்ளது என்றும் அந்த வீதியை திருத்த உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் வலியுறுத்தியுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி விளம்பர பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, சமஷ்டியின் பேரால் இனவாதத்தை தூண்டுகிறார் கஜேந்திரகுமார், காணாமல் போகும் நிலை வரும், இனவாதம் கக்கும் சீலரத்ன தேரர். சமஷ்டி தீர்வுக்கு அழுத்தம் கொடுக்குமாறு பாரத பிரதமருக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கடிதம் எழுதிய நிலையில் சமஷ்டி தீர்வை கோரி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இனவாதத்தை தூண்ட முற்படுகிறார். அவர் இவ்வாறு செயற்பட்டால் நாம் சும்மா இருக்க மாட்டோம், பிறகு கஜேந்திரகுமாருக்கு எங்கு செல்ல வேண்டி வரும் என தெரியாதென ஜனசத்த பெரமுன கட்சியின் தலைவர் பத்திரமுல்லே சீலரத்ன தேரர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஊடக சந்திப்பொன்றின் போது இது தொடர்பில் அவர் மேலும் கூறியவை வருமாறு: கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தற்போது இனவாதத்தை பரப்பி வருகிறார். அவர் கொழும்பில் தான் வாழ்கிறார். கொழும்பு மக்கள் அவருக்கு துளியளவும் பாதிப்பை ஏற்படுத்துவதில்லை. நிலைமை இவ்வாறு இருக்கையில் வடக்குக்கு சென்று மக்களை அவர் ஏன் தவறாக வழிநடத்த வேண்டும்? அது மட்டுமல்ல, இந்திய பிரதமருக்கு கடிதம் ஒன்றையும் அவர் அனுப்பியுள்ளார். சமஷ்டி முறைமைக்கு அழுத்தம் கொடுக்குமாறு அக்கடிதம் ஊடாக கஜேந்திரகுமார் கோரிக்கை விடுத்துள்ளார். கஜேந்திரகுமாரின் தேவைக்கேற்ப பதிமூன்றை அமல்படுத்தவோ அதிகாரத்தை பகிரவோ ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்கக்கூடாது. கஜேந்திரகுமார் இனவாதத்தை தூண்டினால் நாம் சும்மா இருக்க மாட்டோம். பிறகு அவருக்கு எங்கு செல்ல வேண்டி வருமோ தெரியவில்லை. இனவாதத்துக்கு இடமளிக்க கூடாது. இனவாதத்தை தூண்டினால் நாடு முன்னேறாது. டயஸ்போராக்களின் கோரிக்கைக்கேற்பவே கஜேந்திரகுமார் சமஷ்டி கோருகின்றார். டயஸ்போராக்களிடம் பணம் வாங்கினால் பரவாயில்லை, ஆனால் இனவாதத்தை தூண்ட இடமளிக்க மாட்டோம். வடக்கில் உள்ள விகாரைகளை அரசாங்கம் பாதுகாக்க வேண்டும் என்றார் சீலரத்ன தேரர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, திசைகாட்டியின் தலைமையில் நாடு சரியான திசையில், பிரிட்டன் தூதுவர் புகழாரம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நாடு சரியான பொருளாதார திசையில் சென்று கொண்டிருக்கின்றது என இலங்கைக்கான பிரிட்டன் தூதுவர் அண்ட்ரூ பேட்ரிக் தெரிவித்துள்ளார். நிதியமைச்சில் நிதி மற்றும் திட்டமிடல் பிரதியமைச்சர் கலாநிதி ஹர்ஷன சூரியபெருமவுக்கும் பிரிட்டன் தூதுவருக்கும் இடையில் நடைபெற்ற சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பில் பிரிட்டன் தூதுவர் தற்போதைய பொருளாதார நிலைமை மற்றும் எதிர்கால திட்டங்கள் தொடர்பில் ஆழமாக கலந்துரையாடினார். அனுர அரசு ஆட்சியை பொறுப்பேற்றதிலிருந்து பொருளாதார ஸ்திரத்தன்மை அடைவதில் மேற்கொண்ட விரைவான முன்னேற்றத்தையும் அவர் பாராட்டினார். இதன்போது இலங்கையின் பொருளாதார திட்டங்கள் குறித்தும் எதிர்கால முன்னெடுப்புகள் குறித்தும் பிரதியமைச்சர் ஹர்ஷன சூரியபெரும தெளிவுபடுத்தினார். இலங்கை பொருட்களின் ஏற்றுமதியை குறிப்பாக சேதன விவசாய பொருட்கள், ஆடைகள், இயற்கை அழகு சாதன பொருட்களை பிரிட்டன் சந்தைக்கு அனுப்புவதை அதிகரிப்பதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்துவதாக தூதுவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சட்ட திருத்தங்களை விரைவில் அமுலாக்குங்கள், ஜனாதிபதியிடம் கோரிக்கை. உடனடி சட்ட திருத்தங்களூடாக சட்டத்தின் ஆட்சியையும் கௌரவத்தையும் மீட்டெடுக்க விரைவான சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்துமாறு ஆசிய மனித உரிமைகள் ஆணைக்குழு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. ஆசிய மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் கொள்கை மற்றும் நிகழ்ச்சி திட்ட பணிப்பாளர் பசில் பெர்னாண்டோ எழுத்து மூலம் இது தொடர்பான கோரிக்கையை ஜனாதிபதியிடம் முன்வைத்துள்ளார். இதில் இந்நாட்டின் சட்ட சீர்திருத்த செயற்பாடுகளை முன்னெடுப்பதில் உடனடி கவனம் செலுத்தப்பட வேண்டிய முக்கியமான மூன்று விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. உயர் நீதிமன்றங்களில் கடுமையான குற்றவியல் வழக்குகளை தினசரி விசாரணை செய்தல், லஞ்சம் மற்றும் ஊழலை கட்டுப்படுத்தும் சட்டங்களை அறிமுகம் செய்தல், சட்டமா அதிபர் திணைக்களத்தின் சீர்திருத்தம் ஆகியன தொடர்பில் ஆசிய மனித உரிமைகள் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நாட்டில் அனைத்து இனக்குழுமங்களும் ஏற்றுக்கொள்ளும் அரசியல் ஜாப்பு இல்லை, சட்டத்தரணி லால் விஜயநாயக்க சுட்டிக்காட்டு. சுதந்திர இலங்கையில் அனைத்து இனக்குழுமங்களும் ஏற்றுக்கொள்கின்ற அரசியல் ஜாப்பொன்று இன்னமும் உருவாக்கப்படவில்லை என்று சட்டத்தரணி லால் விஜயநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் புதிய அரசியல் ஜாப்பொன்று உருவாக்கப்பட வேண்டிய அவசியம் என்று வலியுறுத்திய அவர், அதில் அனைவரும் இலங்கையர்கள் என்ற அடையாளத்தை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கும் ஏற்பாடுகள் அவசியம் என்றும் வலியுறுத்தியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திரம் அடைந்தாலும் தற்போது வரையில் நாட்டில் உள்ள பல்வேறு ஏற்றுக்கொள்ளப்பட்ட அரசியல் அமைப்பொன்றும் உருவாக்கப்படவில்லை என்பது துரதிர்ஷ்டவசமான நிலைமையாகும். இதனால் இனங்களுக்கு இடையிலான விரிசல்கள் அதிகரித்து போர் நிலைமைகள் தீவிரமடைந்துள்ளன. அது முப்பது ஆண்டுகள் வரையில் நீடித்திருக்கின்றது. இவ்வாறான நிலையில் தற்போது வரையில் அமுலில் இருக்கின்ற ஜாப்பில் பல்வேறு திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு விட்டன. எனினும் அந்த ஜாப்பில் நாட்டின் சிங்கள, தமிழ், முஸ்லிம், மலையக மக்களுக்கான இன சமத்துவ அந்தஸ்து வழங்கப்படவில்லை. ஆகவே குறித்த ஜாப்பினை அனைவரும் ஏற்றுக்கொள்ளாத நிலைமை நீடிப்பதோடு இலங்கையர் என்ற அடையாளத்தை உறுதிப்படுத்தாத நிலைமையும் தொடர்கின்றது. இவ்வாறானதொரு சூழலில் புதிய அரசியலமைப்பொன்று நாட்டுக்கு அவசியம் தேவையாக உள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை விளம்பர பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, மாகாணத்திற்கு ஒரு சிறப்பு சிஐடி பிரிவு ஜனவரி முதல் செயற்பாட்டுக்கு. மாகாணங்களில் குற்றங்களை குறைக்க மாகாண அளவில் ஒரு புதிய சிறப்பு குற்றப்புலனாய்வு பிரிவு அமைக்கப்பட உள்ளது. ஒவ்வொரு மாகாணத்திற்கும் ஒன்று என்ற வகையில் ஒன்பது போலீஸ் பிரிவுகளும் கொழும்பு குற்றப்பிரிவின் மாதிரியாக வடிவமைக்கப்பட்டு பாரிய குற்றங்களை விசாரிப்பதற்கும் மாகாண மட்டத்தில் சிறப்பு விசாரணைகளை நடத்துவதற்கும் பணிக்கப்படும் என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இந்த போலீஸ் பிரிவுகளை உருவாக்குவது தொடர்பிலான அமைச்சரவை பத்திரத்தை அடுத்த வாரம் சமர்ப்பிக்க உள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஒன்பது மாகாண போலீஸ் பிரிவுகளும் ஒரு மூத்த துணை பொது ஆய்வாளர் மேற்பார்வையின் கீழ் இருக்கும். இந்த பிரிவுகளின் ஒட்டுமொத்த பொறுப்பில் போலீஸ் மா அதிபர் இருப்பார். இந்த பிரிவுகள் முதன்மையாக தீர்க்கப்படாத வழக்குகளை தீர்ப்பது, ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை தடுப்பது, போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பிற பாரிய குற்றங்களை எதிர்த்து போராடுவது ஆகியவற்றில் கவனம் செலுத்தும் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வடக்கில் ஒரு மாதத்தில் அரிசி விலை குறையும், ஆலை உரிமையாளர்கள் உறுதி. வடக்கு மாகாணத்தில் இன்னும் ஒரு மாதத்துக்குள் அரிசியின் விலை நிச்சயம் குறைவடையும் என வடக்கு மாகாண பிரதான அரிசி ஆலை உரிமையாளர்கள் தெரிவித்தனர். வடக்கு ஆளுநருடன் வடக்கு மாகாண அரிசி ஆலை உரிமையாளர்களின் சந்திப்பு சனிக்கிழமை இடம்பெற்றது. இதன்போதே ஆலை உரிமையாளர்கள் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளனர். இக்கலந்துரையாடலில் கருத்து வெளியிட்டுள்ள ஆளுநர், அரிசியின் விலையில் ஏற்பட்ட சடுதியான அதிகரிப்பால் ஏழைகள் கொள்வனவு செய்ய முடியாத நிலைமை காணப்படுகின்றது. அரசின் நிர்ணய விலைக்கு அரிசியை விற்பனை செய்ய முடியாமைக்கான காரணத்தை கேட்டறிந்தார். இதன்போது ஆலை உரிமையாளர்கள் இறக்குமதி செய்யப்பட்ட அரிசியை நிர்ணய விலையில் விற்பனை செய்யாமல் அவற்றின் லேபிள்கள் மாற்றப்பட்டு அதிகரிக்கப்பட்ட விலைக்கு விற்பனை செய்யப்படுவதாக அரிசி ஆலை உரிமையாளர்களால் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. அது தொடர்பில் விரைந்து நடவடிக்கை எடுக்குமாறு மாவட்ட நுகர்வோர் அதிகார சபைக்கு ஆளுநர் பணிப்புரை விடுத்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, நாட்டில் டெங்கு தீவிரம், தொற்று நாற்பத்தி ஏழாயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, உயிரிழப்பு இருபத்தி மூன்று பேர். டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் நாற்பத்தி ஏழாயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூற்றி ஒன்பது டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். மேல் மாகாணத்திலேயே அதிகளவான நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்படி மேல் மாகாணத்தில் இருபதாயிரத்தி அஞ்சூற்றி பத்தொன்பது டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். அத்துடன் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் பன்னிரெண்டாயிரத்தி முப்பது டெங்கு நோயாளர்கள் கொழும்பு மாவட்டத்தில் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஜனவரி பன்னிரெண்டில் அனுர சீனாவுக்கு ஐந்து நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி சீனாவுக்கு செல்கிறார். இந்த விஜயத்தில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி மற்றும் வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க உள்ளிட்டவர்கள் பங்கேற்க உள்ளனர். இதேவேளை மக்கள் விடுதலை முன்னணியின் செயலாளர் டில்வின் சில்வாவும் பெரும்பாலும் ஜனாதிபதியுடனான சீன விஜயத்தில் பங்கேற்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சீன ஜனாதிபதி, பிரதமர், வெளிவிவகார அமைச்சர், பாதுகாப்பு அமைச்சர் உட்பட பல முக்கியஸ்தர்களை சந்தித்து இருதரப்பு கலந்துரையாடல்களில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான குழுவினர் பங்கேற்க உள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.